உரிமை தொகை வரவில்லை. குறிப்பாக கலைஞர் முதலமைச்சருடைய காப்பீடு கார்டு, சில பேருக்கு பட்டா பெயர் மாற்றுவது, சில பேருக்கு புதிதாக வீடு வேணும்னு சொல்றவங்க, இப்படி 45, 46 இலாக்கா ஊராட்சியிலே அத்தனை அதிகாரிகளும் அங்க வருகிறாங்க. கொடுக்கிற மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை எடுப்பதற்குண்டான முயற்சிகளை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இங்க வந்திருக்கின்ற அதிகாரிகள், வந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், முதலமைச்சர் சொன்னது போல அவங்கெல்லாம் பெட்டிஷன் எழுதி கொடுத்துக்க ஆள் இருக்குது, ஆன்லைன்ல போடுறதுக்கு அவங்க ஆள் வச்சிருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மருத்துவ முகாம் வேற நடத்த போறோம். இப்பவும் அதுலயும் மருத்துவ முகாம் நடக்குது. தனியாகவும் மருத்துவ முகாம் நலம் பெற ஸ்டாலின் என்ற ஒரு திட்டம் அதுவும் துவக்கி வைத்திருக்கின்றார். இங்க இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் வந்திருக்கின்றவர்கள், நான் வந்து இந்த பகுதிக்கு நான் சொல்ல மாட்டேன். நீங்க எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, தாம்பரம் தொகுதியில எந்த ஊருக்கு போய் நின்று, ஏதாவது ஒரு பகுதியில் நின்று இங்க ஏதாவது வேலை நடந்துக்குதான்னு கேட்டீங்கன்னா, தாம்பரம் தொகுதியில முதலமைச்சர் நேரடி பார்வையிலே இந்த பகுதியிலே நடைபெறாத திட்டமே இருக்காது. அவ்வளோ திட்டங்கள். திருவஞ்சேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நூத்தஞ்சேரி, திருவஞ்சேரி எல்லா பகுதிக்கும் சமுதாயம் எல்லாம் கோடி கோடியாக தான் கொடுக்குறோம் ஒரு பஞ்சாயத்துக்கு. நீங்க யாராவது அதிமுக வந்து ஏதாவது கேட்டா நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தயவு செய்து கேளுங்க. ஒன்றும் சண்டைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களும் தான் இருந்தீங்களே, அமைச்சராக இருந்தீங்களே, நான்லாம் சொல்லிட்டா அந்த வேலை நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிடுவேன். ஆக இந்த வளர்ச்சியெல்லாம் ஒரு சாதாரண வளர்ச்சி அல்ல. இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக எங்கெல்லாம் இந்த விடுபட்ட பட்டா இருக்குதோ, இப்ப நீங்க அன்னைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நானும் அந்த முகாமுக்கு இருப்பேன், கண்டிப்பா இருப்பேன். அங்க அத்தனை அதிகாரியும் வருவாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் வருவாங்க, ஸ்லம் போர்டு டிபார்ட்மெண்ட்டும் வருவாங்க. அப்ப கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு என்ன நிலைமை, ஏன் வந்து பட்டா கொடுக்கல, ஏன் புதிதாக வரி போடவில்லை என்றெல்லாம் அங்கே நாங்கள் சொல்லி போடுவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி.